அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? எந்த நாளில் வேணாலும் போகலாங்க. முருகப்பெருமான் கோவிலுக்கு எந்த நாளில் வேணாலும் போங்க. அப்படி போயிட்டு அரளிப்பூ சரம் வந்து வாங்கி போடுங்க. 2 நல்லெண்ணெய் விளக்குகள் ஏற்றுங்க. முருகப்பெருமானை வந்து மனமுருக வழிபாடு பண்ணிக்கோங்க. சரிங்களா? அந்த முருகப்பெருமான் சன்னதியை வந்து 9 முறை சுற்றி வாங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய சூட்சுமமான ஒரு விஷயம் வந்து இதுதான். அந்த 9 சுற்றுக்கள் தான் மிக மிக சிறப்பு. அப்படி சுற்றிட்டு வந்துட்டு முருகப்பெருமான் சன்னதிக்கு முன்னாடி உட்காந்துட்டு மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இப்படி வழிபாடு செய்து கொண்டீர்கள் என்றால் என்ன நடக்கும்னா, பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்கள் பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனை எல்லாமே குறையும். இந்த வாரத்தில் வந்து 28, 30, 2, 4 இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் அள்ளி தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமையுது. இந்த நாட்களில் முக்கியமான எந்த வேலை இருந்தாலும் சரிதாங்க, செஞ்சு பாருங்க, மிக மிக சிறப்பு. உங்களுடைய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இந்த வாரத்தில் 99 கமெண்ட் பண்ணுங்க. எல்லா காரியத்திலுமே சக்சஸை மட்டுமே பார்க்க. பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? ஆஞ்சநேயர் கோவில் வந்து தனியாக இருந்தாலும் சரிதான், இல்லை இப்போ வந்து பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சன்னதிக்கு போங்க. 2 நெய் விளக்கு ஏற்றுங்க. ஆஞ்சநேய பெருமானுக்கு வந்து துளசி மாலை வாங்கி போடுங்க. ராம ராம ராமன்ட்டு வந்து நாமம் இருக்கு இல்லைங்களா, இந்த ராமநாமத்தை வந்து ஜபம் செஞ்சு ஆஞ்சநேயர் சன்னதிக்கு முன்னாடி உட்காந்து மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆஞ்சநேயர் சன்னதியை வந்து 8 முறை வந்து சுற்றுவாங்க. ஓகேங்களா? இதுதான் இதில் இருக்கக்கூடிய சூட்சுமமான ஒரு விஷயமா வந்து அதான் 8 சுற்றுக்கள் தான் முக்கியமான விஷயம். இதுமாரி வந்து நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூர்வீகம் சம்பந்தமான சின்ன பிரச்சனைகள் இருக்குது, இல்லை குழந்தைகளுடைய வந்து உடல் பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாமே தீர்ந்துவிடும். இந்த வாரத்தில் 29, 1, 3 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைது. 88 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. நவகிரக சன்னதியில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை போடலாம், இல்லை பின்ன வந்து மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தலாம். இது மாதிரி வந்து பூஜைகள்லாம் பண்ணிட்டு 2 நெய் விளக்குகள் போடுங்க. அந்த நவகிரக சன்னதி வந்து 9 முறை சுற்றுவாங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய சூட்சுமமான அற்புதமான ஒரு விஷயம். ஓகேங்களா? சுற்றி வந்துட்டு குரு பகவான் சன்னதிக்கு முன்னாடி, அதாவது குரு பகவானுக்கு முன்னாடி உட்காந்து மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். இதேமாதிரி வேண்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள் ரொம்ப நாளாக வந்து சில டிஸ்டர்ப் நடந்துக்கிட்டே இருக்குது. என்னுடைய சொத்து வந்து என்னுடைய தந்தையினுடைய சொத்து எனக்கு வந்து கரெக்டாக கிடைக்குமா, இந்த குழப்பங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். இந்த வாரத்தில் 28, 30, 2, 4 இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமையுது. இந்த நாட்கள் வந்து கரெக்டாக நீங்கள் எந்த விஷயத்துக்கு வேணாலும் யூஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக சிறப்பு. 33 கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும்.